ஸ்ரீ குருப்யோ நமக. நமது Amruthavani யூடியூப் சேனலுக்கு அன்பர்களை அழைக்கின்றோம். இன்றைய நாள் டிசம்பர் இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்கழி மாதம் யோகி மந்திராலயம் என்று சொல்லக்கூடிய ராயருடைய அந்த விசேஷமான காரியசித்தி சன்னிதானத்தில் இந்த ஒளிப்பதிவு நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. நம்ம குரூப்பில் வந்து ஒரு மெசேஜ் ஒன்று கொடுத்துருந்தோம், நம்ம பிரசன்னகுரு வாட்ஸ்அப் குரூப்பில். இன்றைக்கி இந்த பதிவு வந்து ஒரு சிறப்பு பதிவாக அமையப் போகிறதுன்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி ரெண்டு மூணு விஷயங்களை வந்து நம்ம சேனலில் வந்து நம்ம ஷேர் பண்ண போகிறோம். வர்ற ஜனவரி இருபத்தி ரெண்டு அயோத்தியில் வந்து ராம ஜென்ம பூமியில் ராமபிரானுடைய சம் மகா சம்பிரோக்ஷண மகா கும்பாபிஷேக வைபவம் வெகு விமரிசையாக நடைபெறுகின்றது. அந்த வைபவத்தை முன்னிட்டு அந்த ஆர்கனைசர்ஸில் என்ன பண்ணியிருக்காங்க, அக்ராஸ் the country நம்ம பாரத தேசம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா ஆலயங்களுக்கும் எல்லா கிராமங்களுக்கும் இந்த செய்தி போய் சேரணும், எல்லாருக்கும் வந்து அயோத்திக்கு அழைக்கணும், அயோத்தி அந்த ராமபிரானுடைய அனுகிரகம் அத்தனை பேருக்கும் கிடைக்கணுன்றதுக்காக ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க. இன்விடேஷன்ஸை லேக்ஸ் கணக்காக பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அவர் பிறந்த இடத்துல வந்து ஒரு விசேஷமான பூஜிக்கப்பட்ட மந்திராட்சதையை வச்சு அந்த மந்திராட்சதையை நிறைய பாத்திரங்கள் அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி அந்த டிஸ்ட்ரிபியூட்டட் அந்த மந்திராட்சதையை வந்து எல்லா இடத்துக்கும் அனுப்பியிருக்காங்க. கண்ட்ரினுடைய நம்ம தேசத்தினுடைய பல பாகங்களுக்கு அந்த விசேஷமான மந்திராட்சதை போயிருக்கு. அதோடு அங்கங்கே மந்திராட்சதையை கலந்து எல்லோருக்கும் வந்து அந்த ராமபிரானுடைய பிரசாதம் கிடைக்கணும் அப்படின்ற ஒரு திட்டத்தை தீட்டி ரொம்ப அற்புதமாக செயல்படுத்திட்டு இருக்காங்க. ராஷ்ட்ரிய சுயம்பக சேவக்க அன்பர்கள், இந்து முன்னணி, இது போன்ற விசேஷமான சேவையே தொண்டாக கருதக்கூடிய அன்பர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க நம்மளுடைய ராய சன்னிதானத்திலையும் இந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் வரக்கூடிய பக்த அன்பர்களுக்கு வந்து அயோத்தி ராமருடைய ஜென்மபூமி பிரசாதம் கிடைக்கணும் அப்படின்றதுனால அவங்க மந்திராட்சதை கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம மந்திராட்சதையை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இன்று மாலை, இன்னைக்கு குருவாரம் மாலை, எல்லாருக்கும் அது ஒரு ப்ரோக்ராம் மாதிரி போட்டு ஒரு நூற்றி எட்டு முறை ஸ்ரீராம ஜெயராம் ஜெய ஜெயராம்ன்ற அந்த சமர்த்த ராமதாசருடைய அந்த விசேஷமான அவர் சொன்ன அந்த மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை கூட்டு பிரார்த்தனையாக பண்ணி சொஸ்தி விசேஷங்கள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ராயருடைய ரதோத்சவங்கள் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மந்திராட்சதை எல்லாருக்கும் வழங்குற மாதிரி ஒரு ப்ரோக்ராம் வச்சுருக்கோம். இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. இது வந்து ஒரு சில நூற்றாண்டுகளாக கனவு கொண்டிருந்த எத்தனையோ பேர் தியாகம் பண்ணியிருக்காங்க, உயிர் தியாகமே பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய கனவுலாம் நனைவாகக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வுடைய இது வந்து எல்லாருக்கும் அந்த பங்களிப்பு இருக்கணும், இந்த பிரசாதம் எல்லாருக்கும் கிடைக்கணுன்றதுனால இது ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க. ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே கும்பாபிஷேகம் சொல்லி நமக்கு பத்திரிகையில் கொடுத்துருக்காங்க. அதனால் ஒரு பதினொன்றரை மணி அளவுலேருந்து இங்கே வந்து ஒரு விசேஷமான முறையில் கூட்டு பிரார்த்தனைகள் அன்றைக்கி முடிஞ்சு அன்றைக்கி ஒரு ஹோமம் கூட நாங்கள் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கோம். அங்கே சிறப்பாக நடக்கணும், எல்லாருக்கும் ராமபிரானுடைய அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்றதுனால ஒரு ராமராஜ்யம், ஒரு முழு ராஜ்யம் இல்லையா, அது எல்லாருக்கும் அது ஒரு அந்த அனுபவம் கிடைக்கணுன்றதுனால ஒரு பிரார்த்தனை திட்டமாக வந்து நம்ம ப்ரோக்ராம் பண்ணிகிட்டு இருக்கோம். அன்பர்கள் வந்து இன்றைக்கும் சரி, இன்றைய மாலையினுடைய நிகழ்ச்சிக்கும் சரி ஒத்துழைப்பு நல்கி கும்பாபிஷேகம், அதாவது மகா சம்பிரோக்ஷணம் வந்து சிறப்பான முறையில் ரொம்ப அற்புதமாக ப்ளா ப்ரோக்ராம் பண்ணிகிட்டு இருக்காங்க. செப்பரேட் ஏர்போர்ட், செப்பரேட் ஸ்டேஷன், இங்கேருந்து இலவசமாக எல்லாருமே கூட்டின்னு போகிற மாதிரிலாம் கூட ப்ரோக்ராம் வச்சுட்டு இருக்காங்க. ரொம்ப நல்ல பிளானிங். இது யார் பண்ணினாலும் இது வந்து வரவேற்கத்தக்கது, பாராட்டத்தக்கது. அவர்களுக்கு ராமபிரானுடைய அனுகிரகம் முழுமையாக கிடைக்க வேண்டும், அந்த அனு அந்த அனுகிரகத்தினுடைய அனுபவம் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையோடு இந்த நிகழ்ச்சியை ரொம்ப சொல்கிறோம். ரொம்ப கிரகண காலத்தில் அன்பர்களுக்கு தெரியும், சில சந்தேகங்களை வந்து நம்ம வெளிப்படுத்தியிருந்தோம். குறிப்பாக ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு ஏழு கிரகங்களினுடைய சேர்க்கை கிட்டத்தட்ட அதற்கு ஒப்பான ஒரு கிரக நிலைகள் வந்து இப்போ நடந்த இந்த அக்டோபர் மாதம் நடந்து முடிந்த ஒரு கிரகணத்தில் இருக்குது. இது வந்து யாருக்கும் பாதிப்பு வரக்கூடாது. இதை பெரிய பெரிய அஸ்ட்ராலஜர்ஸ் கூட வந்து சரியாக வந்து அதை கண்காணிக்கலையே, அதுக்குண்டான ஒரு வழிமுறைகளை சொல்லலையேன்ற ஒரு வருத்தத்தையும் தெரிவிச்சிருந்தோம். அதற்கு நம்ம ஒரு சொ நம்மளுடைய பயத்தை வந்து வெளிப்பட்டிருந்தோம். பயமுறுத்தல் அல்ல, பயத்தை வெளிப்படுத்தியிருந்தோம். இது போன்ற கிரகநிலைகள் இருந்தால் பொதுவாகவே கிரகணம் வந்து நன்மை பயக்கக்கூடியது அல்ல. ஒரு கிரகணத்தினுடைய வீச்சு வந்து எந்த தேசத்துக்கு விடாமல் இருக்கிறதோ அது நல்லது. இந்த தேசம் அந்த தேசம்னு இல்லை, பொதுவாக கிரகண நிகழ்வு வந்து தவிர்க்கப்பட வேண்டியது. ஆனால் அதை தவிர்க்க முடியாதது. ஒரு வருஷத்துக்கு நாலு கிரகணங்கள் நிச்சயமாக இருக்கும். ரெண்டு சூரிய கிரகணம், ரெண்டு சந்திர கிரகணம் நிச்சயமாக நிகழும். அதை வேறு வேறு தேசங்களில் விழலாம், ஒரே தேசத்துலேயும் விழலாம். ஆனால் நமக்கு வந்து இப்போ போன இதில் வந்து ரெண்டு கிரகணங்கள் நமக்கு அது மாதிரி ஒரு தாக்கத்தை உண்டு. அதனுடைய தாக்கம் சைடு எஃபெக்ட்னு தான் சொல்லணும். இப்போ கடந்த ஒரு மூன்று மாத காலமாக நிறைய பிரச்சனைகள், நாம் என்னென்னலாம் ப பயந்துட்டு இருந்தோமோ அதெல்லாம் நடந்துட்டுருக்கு.
அதிகமான மழை, அதிகமான வெள்ளம், நிலச்சரிவு, நிலநடுக்கம், இயற்கை சீற்றம், செயற்கை சீற்றம் ரெண்டுமே நம்ம வந்து நம்ம ஹைலைட் பண்ணியிருந்தோம். அதெல்லாம் நடந்துகிட்டே இருக்குது. இப்போ நம்ம சொன்னது நடந்தது அப்படின்ற ஒரு கணிப்பில் இதை சொல்லலை, வருத்தத்தோடு சொல்கிறோம். சில நேரங்களில் நம்ம கணிப்புகள் வந்து தவறாக இருக்கிறது தான் நல்லது. இது ஒரு பயத்தினுடைய வெளிப்பாடு. இது மாதிரி நடந்துருமோ, இது மாதிரி நடக்காமல் இருக்கணுமே அப்படின்ற ஒரு பயத்தினுடைய வெளிப்பாடாக தான் சொல்கிறோம். இப்போ வந்து சில அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து அந்த கிரக நிலைகளை பற்றி இப்போ நல்லா ஹைலைட் பண்ணிட்டு இருக்காங்க. இது மாதிரி நடக்கலாம், அது மாதிரி நடக்கலாம் அப்படின்னு ஹைலைட் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் காலதாமதமாக இருந்தாலும் இந்த ஒரு எச்சரிக்கை உணர்வுக்கு தான் இதை வந்து நம்ம அதை வெளிப்படுத்திட்டு இருக்கோம். நம்ம அந்த கிரகண காலத்தில் நம்ம சொன்னோம், குறைந்தது ஒரு மூன்று மாத காலம் இந்த எஃபெக்ட் இருக்கணுமே, அந்த எஃபெக்ட் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் அதையும் கடந்து ஒரு ஆறு மாத காலம் வரைக்கும் அந்த எஃபெக்ட் இருக்கலாம் அப்படின்ற ஒரு பயம்தான் இப்போ தோன்றுறது. இப்போது டிசம்பர் இருபத்தோரு தேதி ஆகிடுத்து. அப்போ என்ன ப்ராப்ளம்லாம் சால்வ்டா அப்படின்னா இல்லை. என்னை என்னை பொறுத்த என்னுடைய கணிப்பு, எனக்கு என்னுடைய சிற்றறிவிற்கு கிடைத்த அந்த ஒரு செய்தியின்படி இந்த மார்ச் ஏப்ரல் வரைக்கும் இந்த ப்ர ப்ரொலாமாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் கூட ஒரு சேலஞ்சிங் இயராக தான் இருக்கும். இதனால் இவர் இது மாதிரி சொல்கிறாரேன்னு இல்லை, இது வந்து ஒரு பயமுறுத்தல் அல்ல, ஒரு எச்சரிக்கைக்காக சொல்கிறோம். ஏன்னா வரக்கூடிய காலங்கள், அதனால தான் நம்ம வந்து இங்கே தீபோத்சவம் பண்ணிட்டு இருக்கோம். இது மாதிரி எந்த சம்பவமும் நடக்கக்கூடாது அப்படின்ட்டு இது நூ ஒரு லட்சம் தீபம் ஏற்றுற மாதிரி இங்கே ப்ரோக்ராம் பண்ணிட்டு, ஆக்சுவலாக இந்த ஸ்கீமில் வந்து எங்களுக்கு லாஸ் மைனஸில் போயிட்டுருக்கு. நம்ம வாலண்டியர்ஸ்லாம் கொஞ்சம் கான்ட்ரிபியூட் பண்ணி அவங்கவுங்க நெய் வாங்கி கொடுத்து ஏற்றின்னு இருக்கோம். கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா இது எங்களுக்கு வந்து ஒரு இது லாப நஷ்ட கணக்கு பண்ணல, பட் இருந்தாலும் ஒரு மைனஸ் ப்ராஜெக்ட் தான் இது. இருந்தாலும் லோகக்ஷேமார்த்தத்துக்காக நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். இதோ ஜனவரி ஒன்றாம் தேதி பூர்த்தி அடைகிற மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ என்ன இது இதனால் என்ன ஆக போகிறது அப்படின்னா இது ஒரு பிரார்த்தனை தான். இதனால் எதுனா ஆக போகுது, அதனால் இது என்ன ஆக போகுதுன்னு நம்ம கேட்டோம்னா அதுக்கு வந்து பதிலே கிடையாது. இது it's a prayer, ஒரு லோகக்ஷேமார்த்தத்துக்கு ஒரு ப்ரேயர், அவ்வளோதான். எதுவும் பெருசாக நடக்காமல் இருக்கணுமேன்றதுக்காக நாம் செய்கிற ஒரு பிரார்த்தனை. இதில் வந்து எல்லாருடைய பங்களிப்பு இருக்குது, எல்லாருடைய இன்வால்மெண்ட் இருக்குது. ஸோ அதனால் இது வந்து எங்கேயோ ஒரு மூலையிலிருந்து நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டா நடக்கும் நடக்கும். ஆண்டவனுடைய அருள் இருந்தால் எதுவும் நடக்கும். அதனால தான் இப்போ ராம இன்றைக்கி நம்ம வந்து சொன்ன அந்த ராமோத்சவத்தை கூட ராயருக்கு முன்னாடி ராமர் சீதையை இது பண்ணி மந்திராட்செல்லாம் ரெடி பண்ணி பண்ணிகிட்டு இருக்கோம். இதுவும் அந்த உண்டான கூட்டு பிரார்த்தனையில தான் சேர்க்க போகிறோம். ஸோ அதனால் வரக்கூடிய காலங்களில் அன்பர்கள் நான் வந்து அடிக்கடி சொல்லக்கூடியது தான், தயவுசெய்து அவரவருடைய குல தெய்வத்துக்கு என்ன பண்ணிகிட்டே வாங்குவோம், இஷ்ட தெய்வத்துக்கு என்ன பண்ணிகிட்டே வாங்குவோம். ஒரு மூன்று நான்கு மாத காலம் நிறைய இறை உணர்வு வேண்டும். நிறைய கோயிலுக்கு போங்க, க்ஷேத்திரங்களுக்கு போங்க, முடிஞ்சவங்க யாகம் பண்ணுங்க, ஹோமம் பண்ணுங்க, தானம் தர்மம் பண்ணுங்க.
மற்றவங்களுக்காக சுயநலம் இல்லாமல் மற்றவங்களுக்காக கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணுறதை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிட்டோம்னா பெருசாக பாதிப்புகள் பாதிப்பை தவிர்க்க முடியாது. பெரிய பாதிப்பிலிருந்து நம்ம நம்மளை பாதுகாத்து கொள்ளலாம். அதுக்கு தான் இந்த பிரார்த்தனைகள். அது டெஃபினட்டாக கை மேலே பலன் கொடுத்துட்டுருக்கு. குறிப்பாக சொல்லணும்னாக்கா இங்கே நம்ம யக்ஷ்மணாசன ஹோமம் அடிக்கடி பண்ணுவோம். நம்ம இங்கே யக்ஷ்மணாசனம் ரிக்வேத ரீதியாக கேன்சர் க்யூருக்காக, கேன்சர் போன்ற நோய்களினுடைய தாக்கத்திலிருந்து பாதிக்கப்பட்டவர்களுக்காக இலவசமாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அடிக்கடி பண்ணுறோம். இப்போ லாஸ்ட் மந்த்தும் பண்ணிடணும். யாராவது ஒரு ரெண்டு மூணு பேர் எங்களுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி இது மாதிரி கேன்சர் இருக்குது, இது மாதிரி அட்வான்ஸ் ஸ்டேஜ் இருக்குது, இவ்வளோ சஃபர் ஆகிறாங்கன்னு சொன்னாங்கன்னா அதெல்லாம் அதெல்லாம் அந்த டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுட்டு அவங்களுக்காக நம்ம அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறோம். அந்த நேரத்துக்கு யார் சங்கல்பம் பண்ணாலும் எந்த ரிலீஜியன் எந்த கம்யூனிட்டின்னு இல்லாமல் பேதம் இல்லாமல் ஒரு லோகக்ஷேமாத்மா சிங்கிள் போய் யார்கிட்டையும் வாங்குறது கிடையாது. அந்த யக்ஷ்மணாசனம் பண்ணுறோம். வரக்கூடிய பதிமூணாம் தேதியும் யக்ஷ்மணாசனம் பண்ண போகிறோம். ஜனவரி பதிமூணாம் தேதி சனிக்கிழமை காலம்பரையில் காலம்பரை அந்த யக்ஷ்மணாசனம் பண்ண போகிறோம். அதனால் கேன்சர் மாதிரி ஒரு விபரீதமான நோயில் யாருனா தாக்கப்பட்டு இருந்தால் அவங்களுடைய பெயர், நட்சத்திரம், கோத்திரம் டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்கன்னாக்கா உங்கள் சங்கல்பத்தில் சேர்த்துக்கலாம். பிரசாதத்தை நாங்கள் இலவசமாக தபாலில் அனுப்புகிறோம். இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஜனவரி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரக்கூடிய ஆண்டு பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் ஆண்டவனுடைய அனுகிரகம், ராயருடைய குரு அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்ற பிரார்த்தனையோடு அன்னைக்கு வந்து நரசிம்ம ஹோமம் பண்ண போகிறோம். மஞ்சு சூக்த பாராயணத்தோட ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம பூ மூலமந்திர பீஜாட்சரத்தோட அன்றைக்கி ஹோமம் பண்ண போகிறோம் ஜனவரி ஒன்றாம் தேதி. இது போன்ற நிறைய விசேஷங்கள் ஒரு பிரார்த்தனை ஸ்கீமாக தான் வச்சுட்டு இருக்கோம். அன்பர்கள் எல்லாவற்றையும் கலந்து கொண்டு வரக்கூடிய ஆண்டை, வரக்கூடிய ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுமாயின் அதெல்லாம் வந்து தாங்கக்கூடிய சக்தி கொடுக்க வேண்டும் என்கின்ற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து கொண்டு அந்த ஹரிசர்வோத்தமனிடம் பிரார்த்தித்து கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம். ஸ்ரீ குருப்பியோ நமக.